இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர் மருத்துவர் kantharaj அவர்கள். ஐயா வணக்கம். நடிகர் sivajiganesan Tamil cinema உலகில் ரொம்ப ஒரு முக்கியமான நபர். அதாவது அவருடைய நடிப்பு வந்து உலகளாவிய அளவில் பெருமை வாய்ந்தது. எந்த அளவுக்குன்னா யாரை கேட்டாலும் சிவாஜிக்கான மரியாதை கிடைக்கல, சிவாஜியின் நடிப்புக்கு விருது கிடைக்கல இன்னமும் சொல்கிறாங்க. ஒரு முறை கமலஹாசன் சொன்னார்னு நினைக்கிறேன், சிவாஜிங்கிற சிங்கத்துக்கு நீங்கள் தயிர் சாதத்தை கடைசி வரையும் போட்டிங்களடா, அவரை போய்கிட்டு அந்த பண்ணையார் மிருதங்க சக்கரவர்த்திலாம் நடிக்க வச்சிங்களடா, எப்பேற்பட்ட நடிகர் அப்படின்னுங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பலரும் சொல்லியிருப்பாங்கிறீங்க. sivajiganesan அவர்களுடைய அந்த என்ட்ரி எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக அவர் உள்ளே நுழையும் போது அந்த மேக்கப் மேன் அவரை அவமானப்படுத்தினாருன்னு ஒரு செய்தி நான் படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். இதுனா குதிரை மூஞ்சி மாதிரி இருக்குது, நாடகத்தில் பெண் வேஷம் போட்டவர் இவர், இவரையெல்லாம் போய் கம்பீரமாக வசனம் பேசிடுவாரா இவரெல்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளானாருங்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
மேக்கப் மேன் கிண்டல் பண்ணதை விட ஒலிப்பதிவாளர், சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட் தமிழே அந்த அளவுக்கு உச்சரிக்க வரலன்னார்.
கேமராமேன், sivajiganesanக்கு தமிழ்
சிவாஜி கணேசனுடைய உச்சரிப்பு சரியா இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட்டை சொல்லி தான் ஏவி மெய்யப்ப செட்டியார் வந்து அவரை பராசக்தியிலிருந்து எடுத்துருங்கன்னார். இந்த அதிசயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட்டும் அவர் பேர் என்னமோ தெரியாது. அன்னைக்கு அன்னைக்கு இருந்த அந்த தயாரிப்பாளர் பெருமாள் முதலியார் அண்ணா கிட்ட போய் பேசினார். அண்ணா கலைஞர் கூப்பிட்டார், நீ தான் வசனம் எழுதுறதா கேள்விப்பட்டேன்னார். ஆமாண்ணா. கணேசனை எடுத்துட்டு வேற யாரை போட்டாலும் நம்ம கட்சிக்காரரையே போட்டாலும் கூட நீ வசன கர்த்தாவிலேருந்து விலகி நின்றார்.
விலகிருன்னாரா? ஓ,
பெருமாள்கிட்ட சொல்லிட்டார், கணேசன் வச்சு எடுக்கிறதா தான் இல்லாட்டி நீ தயாரிப்புல இருந்து விலகிட்டுன்னார். இவர் போய் அப்படியே சொல்லிட்டார், நாங்கள் விலகிக்கிறோங்கன்னு. அப்போ கிருஷ்ணன் பஞ்சு டைரக்டர்ஸு ஒரு ஐடியா சொன்னாங்க, ஏவிஎம் பணம் போட்டதுனால பாகஸ்தராக இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வருது, அவர் பாகத்துக்கான பணத்தை நீங்கள் கொடுத்துட்டு அவரை விலக்கிடுங்கன்னா, சிவாஜியை விலக்கிடுங்கிறதுக்கு பதிலாக ஏவிஎம்மை விலக்கிடுங்க, நம்ம சுதந்திரமாக எடுத்துடலாம்.
ம்.
அதே தான் பண்ணாங்க. பணத்தை கொடுத்தாங்க, மெய்யப்ப செட்டியார் வெளிப்பட்டார். அப்புறம் இவங்க சுதந்திரமாக படம் எடுத்தாங்க. அப்படி தான் நடந்தது. அது அப்புறம் வந்து ஏவி மெய்யப்ப செட்டியார் தன்னுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி எழுதும்போது அன்றைக்கி நான் பண்ண மிகப்பெரிய தவறுன்னு இது பண்ணார். அதுக்கப்புறம் வந்து சிவாஜி வந்து பல அவ்வளோ பெரிய வெற்றி கொடுத்ததுக்கு பிறகு மெய்யப்ப செட்டியார் கூப்பிட்ட பல படங்களுக்கு அவர் வரமாட்டேன்னார்.
சிவாஜி கோவம் ஏவிஎம் மீது.
வரமாட்டேன், ஏவிஎம் படத்துக்கு வரமாட்டேன்னார். அந்த நாள் படத்தில் வந்து எஸ் பாலச்சந்தர், வீணை எஸ் பாலச்சந்தர் அவர்கள், வீணை மேதை அந்த பாலச்சந்தர் அவர்கள் கூப்பிட்ட அவருக்கு மேலே இருந்த மரியாதையில் தான் அவர் வந்து
ஓ, ஏவிஎம்மோட ஒரு வருத்தம் உண்டு அவருக்கு.
வரவே இல்லை. அதே தான் எம்ஜிஆரும். எம்ஜிஆருக்கு வந்து செல்வாக்கு போயிடுச்சுன்ன உடனே அவருக்குன்னு இருந்த ஒரு மேக்கப் ரூமு உடனே கலைச்சிட்டு பொது மேக்கப் ரூமாக மாற்றினார் ஏவிஎம்.
ஏவிஎம் அன்பேவாலையா? அன்பேவால்.
அன்பேவா படத்துக்கு அப்புறம் கட்சியை விட்டு விலக்கிட்டாங்க, அரசியல் அந்த இதாகிட்டாரு, காலி ஆகிட்டாருன்னு உடனே அதை பண்ணார்.
ஓ சரி.
இதெல்லாம் வந்து ஏவிஎம்னுடைய ஒரு பக்கம். அது அதை பண்ணிட்டதுக்கு பிறகு அவர் ஏவிஎம் பக்கமே அவர் எம்ஜிஆர் போகலை. அப்புறம் வந்து இவங்கெல்லாம் சரண்டர் ஆகிட்டாங்க. ஆனால் அந்த வியாபார ரீதியாக பார்க்கும்போது சரியான மூவ் தான். அவங்க வர்த்தகத்துக்கு தான் அவங்க சொன்னாங்க, நாங்கள் கலை சேவை செய்ய வரல, இவ்வளோ பணம் போட்டால் இவ்வளோ பணம் வருங்கிறது தான் அவருடைய கணக்கு.
மெய்யப்ப செட்டியாருடைய படங்களில் வந்து புதுமுகங்களே யாரும் வந்தது எல்லாம் எஸ்டாப்ளிஷ் கமர்ஷியல் கேரண்டியில் தான் அவங்க படம் எடுத்தாங்க.
கமர்ஷியல் கேரண்டியை
ஏவி மெய்யப்ப செட்டியார் ஆகட்டும், ஜெமினி ஆகட்டும், எல்லாம் கமர்ஷியலாக தான் எடுத்தாங்க. யாரும் படங்களில் வந்து கமர்ஷியலை பற்றி கவலைப்படாமல் எடுத்தவர்களே பார்த்தீங்கன்னாக்கா கோவையை சேர்ந்த ஜூபிட்டர், சேலத்தை சேர்ந்த மாடர்ன் தியேட்டர்ஸ், அவங்க தான் கமர்ஷியல் பற்றி கவலைப்படல. திராவிட இயக்கங்களை வந்து அவங்க தான் வளர்த்துனாங்க.
ஜூபிட்டரும் மாடர்ன் தேட்டர்ஸும்.
மாடர்ன் தியேட்டர்ஸ் ரெண்டு தான் வளர்த்துனாங்க, இவங்க தான் வளர்த்துனாங்க.
சிவாஜி வந்து கலைஞர் அண்ணாவுடன் நெருக்கமாக இருந்தவர். பெரியாரால் சிவாஜி கணேசன் என்று பெயர் பெற்றவர். அவர் வந்து திமுக விட்டு போவார் அப்படின்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல எம்ஜிஆருக்கு முன்பு இருந்தே திராவிட இயக்கத்தோடு தொடர்புடையவர் அவர்.
அது என்னன்னா இந்த 3 பேர், கலைஞர், எம்ஜிஆர், சிவாஜி, 3 பேரும் தஞ்சாவூரை சேர்ந்தவங்க, கும்பகோணம்.
எம்ஜிஆர் கும்பகோணமா?
இவங்க 2 பேரும் அவர் திருவாரூர், இவர் வந்து சூரக்கோட்டை. அடுத்தடுத்து எல்லாம் 10 10 15 மைலில் 3 பேருமே ஒன்றா பிச்சை எடுக்கிற அளவில் இருந்தவங்க. அதில் கலைஞர் தான் கொஞ்சம் வசதியானவர். சிவாஜியினுடைய தந்தை ஜெயிலுக்கு போயிட்டதுனால அவங்க வந்து குடும்பம் வறுமையில் வாட ஆரம்பிச்சது.
விழுப்புரத்தில்.
ஆமாம், சிவாஜி எம்ஜிஆர் ஏற்கனவே படாத அவஸ்தைப்பட்டுடுது. இவங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு நாடக கம்பெனியாக நடத்திக்கிட்டு இருந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, எம்ஆர் ராதா. யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளைங்கிறவருடைய நாடக கம்பெனியில் தான் இவங்கெல்லாம் நாடகத்தை நடித்து பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டம். கலைஞர் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து எம்ஆர் ராதா நாடக மேடை ஆரம்பித்த போது தூக்கு மேடை, மலையா கணபதி போன்ற நாடகங்கள்லாம் எழுதி அதெல்லாம் பிரபலமாகி தான் இவங்க உள்ளே வர ஆரம்பித்தாங்க. அப்படி தான் வந்தவங்க இவங்கெல்லாம். ஒரு கட்டத்துக்கு பிறகு இவங்களுக்குள்ளார நடந்த இந்த 3 பேத்துக்குள்ளார நடந்த குழப்பங்கள், இவங்களுக்கு கிடைச்ச முக்கியத்துவம் திமுகவில் பெரிய முக்கியத்துவம் கிடைக்குதுங்கிறதுனால இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஏவிகே சம்பத்து போன்றவர்களெல்லாம் நடிகர்களுக்கு வந்து நாடகம் ஆடுறவங்களுக்கு இருக்கிற முக்கியத்துவம் எங்களை போன்ற முழு நேர அரசியல்வாதிகளுக்கு இல்லைன்னு ஒரு பிரச்சனை வந்தது. நாவலர் நெடுஞ்செழியன், ஏவிகே சம்பத் போன்றவர்களை நாங்கள் முழு நேர அரசியல்வாதிகள், எங்களை நீங்கள் ஓரம் கட்டுறீங்கன்னு சொல்லி அண்ணாமலை கோச்சிக்கிட்டாங்க. கோச்சிக்கிட்ட போது அன்னைக்கு நடந்த ஒரு பெரிய கலாட்டாவில் தான்
சம்பத்தை வந்து கலைஞர் ஆதரவாளர்களும் எம்ஜிஆர் ஆதரவாளர்களும் அடிச்சிட்டாங்க அந்த பொதுக்குழு.
அந்த அளவுக்கு அந்த செய்திகள்லாம் அப்போ வந்தது.
அது உண்மையை அடிச்சது.
உண்மையாக என்னன்னு தெரியாது. அந்த வேலூர் கூட்டத்தில் என்ன நடந்தது இன்றைக்கி வரல யாருக்கும் தெரியாது,
எம்ஜிஆர் ஏதோ பதறிக்கிட்டு உள்ள போனாரு, எஸ்எஸ்ஆர் பதறிட்டு போனார்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வரையும் அது உண்மையான்னு தெரியல.
இதுவரையிலும் யாருக்கும் தெரியாது. ஆனால் இவங்களுக்கு எகேன்ஸ்டாக தான் அந்த கூட்டமே நடந்தது. நடிகர்களாக இருந்த சிவாஜி, எம்ஜிஆர், எஸ்எஸ்ஆர், கலைஞர் இவங்களுக்கு எதிராக தான் அந்த கூட்டமே நடந்தது.
கண்ணதாசன்
அதில் வந்து நடந்த இதில் வந்து சம்பத் வெளியே போயிட்டார், கட்சி விட்டு வெளியே போயிட்டார். போய் தமிழ் தேசிய கட்சின்னு ஆரம்பித்தார். அந்த நேரத்தில் வந்து மனசுடைஞ்சு வெளியே போனவர் தான் சிவாஜி. அதுக்கு முன்னாடி அவர் வந்து வெளியே அனுப்புறதுக்கு பல்வேறு வகையில் அதில் வந்து தான் திருப்பதி கோயிலுக்கு போனார்.
திருப்பதி கோவில் போனார், மொட்டை அடிச்சுட்டு வந்தார்.
அது அன்றைக்கி இருந்த ஒரு பிரபல தினசரி பத்திரிகை கார்ட்டூன் போட்டுச்சு. சினிமாவில் ஏ பராசக்தி அப்படின்னு சொல்லி கல்லெல்லாம் எடுத்து பிடிச்சி விட்டு திருப்பதி கோவிந்தா கோச்சிக்காத அப்படின்னு சொல்லி இது அப்படி ஒரு கார்ட்டூன் போட்டு கிண்டலான கிண்டல் திமுக தோழர்கள் போட்டாங்க. அவருடைய படத்தை போட்டு, சிவாஜியினுடைய படத்தை போட்டு, யார் கொடுத்த வாழ்வு எவர் கொடுத்த சொத்து அப்படின்னு எங்கே பார்த்தாலும் போஸ்டர் அதெல்லாம் அடித்து அவரை இது பண்ணாங்க. அதில் ரொம்ப பெருசாக மனசு உடைஞ்சி அண்ணா விட்டு அப்படியே வெளியே போயிட்டார். வெளியே போய் அப்புறம் காங்கிரஸில் சேர்ந்துட்டார். காங்கிரஸில் சேர்ந்ததனுடைய விளைவு அவர் அரசியலில் அடிபட்டு போனார். ஆனால் நடிப்பு துறையில் அவர் எங்கே போயிட்டார். அவருக்கு இருந்த சில தடைகள்லாம் அதில் நீங்குச்சு.
ஆமா, கடவுள் நம்பிக்கை மறுப்பு
புராண படங்களை நடிக்க முடியாது. தெனாலிராமன்ற படத்தில் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதில் வந்து பராசக்தி வந்து அம்மன் வந்து அருள் கொடுத்து தான் அவர் கவிஞர் ஆவார் தெனாலிராமன். அந்த காட்சிகள்லாம் இவரால் நடிக்க முடியல, திமுக காரர் இருக்க முடியல.
திமுக காரரு பிரச்சனை,
அதுக்கு வந்து டைட்டில் என்ன போடுவாங்கன்னா, இதில் வரும் பக்தி கருத்துக்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கோ வசனம் எழுதிய கண்ணதாசனுக்கோ சம்பந்தம் இல்லை, அது வேற ஒரு நாள் அப்படின்னு போட்டு அது மாதிரிலாம் சமாளித்தாங்க.
ரெண்டு பேருமே திமுக காரங்க.
அந்த அளவுக்கு தீவிரமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் தீவிரமான ஆழ்வார்களாகவும் நாயன்மார்களாகவும் மாறினாங்க.
ஓ, காங்கிரஸ் போனதுனால அவருக்கு இந்த ஆன்மீக படங்கள் எளிமையாயிருச்சு.
இந்த படங்களை நடிக்க முடிஞ்சது. அதனுடைய விளைவு தான் நமக்கு திருவிளையாடல், திருமால் பெருமை, திருவருட்செல்வர் இது போன்ற படங்கள்லாம் நமக்கு வந்ததுக்கு காரணம் அதுதான். அது அந்த அந்த படங்கள்லாம் வந்தது. பல பக்தி கருத்துக்களோ சரஸ்வதி சபதம் போன்ற பல பக்தி கருத்துக்கள் கொண்ட படங்கள் நிறைய வர்றதுக்கு காரணம் அவர் வந்து அந்த அரசியல் சாயலை வெளியே அனுப்பிச்சார். அதை அப்போ என்ன சொன்னாங்கன்னா, கலைஞனுக்கு எதுக்கு அரசியல் சாயல், நீ ஒரு கலைஞன், உன்னுடைய கலைத்திறமையை நீ காட்டு, அது அரசியல் வந்து உன்னை கட்டுப்படுத்த,
பிச்சைக்காரன நடினா பிச்சைக்காரன் நடி, பக்திமான நடினா பக்திமான நடி.
உனக்கு வந்து அந்த அரசியல் சாயம் உன்னை வந்து கட்டுப்படுத்தக்கூடாது, உன்னுடைய கலைத்திறமைக்கு அது வந்து ஒரு விலங்காக இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது அவருக்கு பிடிச்சது. தன்னுடைய கலைத்திறமையை காட்டுவதற்கான வாய்ப்பாக அதை எடுத்துக்கிட்டு அரசியல் விட்டு வெளியே போனார். அதுக்கப்புறம் வந்து அவர் பெருசாக காங்கிரஸில் இருந்தால் கூட காங்கிரஸுக்கு பிரச்சாரங்களுக்கு போகிறதெல்லாம் அவர் பெருசாக அந்த செய்யலை. நிதி வசூல் பண்ணி கொடுக்க சொல்லி காமராஜர் கேட்டார் மதிய உணவுக்கு. அதுக்கு அவர் வசூல் பண்ணி ஒரு 2 லட்சம் ரூபா கொடுத்தார். அது மாதிரி நிதி வசூல் பண்ணி கொடுக்கறதுலாம் அவர் காமராஜருடைய பல தொண்டுகளுக்கு அவர் ஆதரவாக இருந்தார் ஒழிய கட்சி கூட்டங்களில் கலந்துக்கிறது அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவர் மாதிரி வரல.
இப்போ எம்ஜிஆர் திமுக இருந்த மாதிரி இல்லை அவர்.
முழு நேர காங்கிரஸ்காரர் அவர் இருக்கார். திமுக விட்டு வெளியே போனார். அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸில் வந்து காமராஜருடைய ஆதரவாளராக இருந்தாரே தவிர தன்னை தீவிர பக்தர்
ஆனால் கலைஞர், பெரியார், அண்ணாவோடையும் நட்பை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தார் காங்கிரஸ்ல இருந்தாலும்.
அதை மெயின்டைன் பண்ணிட்டார் இருந்தாலும். ஏன்னா அவருக்கு காங்கிரஸுக்கு போன அப்புறம் கூட ரங்கோன்ராதா போன்ற படங்கள்லாம் கலைஞர் வசனம் அண்ணா கதை அதெல்லாம் நடித்தார்.
கலைஞர் வசனம் அது அவங்களும் எதிரியா பார்க்கல சிவாஜியை.
அதை பார்க்கல, நடிகர் சிவாஜி கணேசன் அவ்வளோதான்.
இல்லை, சிவாஜி கணேசனை திராவிட இயக்கம் நம்மால தான் பார்த்துச்சு, நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம
இல்லை அதுக்கப்புறம் அவருடைய அரசியல் அவருக்கு அதை வந்து அவர் பிரச்சாரங்களுக்கு கூட வந்து திமுக இதெல்லாம் அவர் பெருசாக பேச வந்தார்.
திமுக எதிர்த்து பேச மாட்டார்.
காங்கிரஸ் ஆதரிச்சு பேசினா அப்படியே போயிட்டார். அவர் பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தலை. அதுக்கப்புறம் பெரிய தாக்கத்தையும் அவர் ஏற்படுத்தலை.
இல்லை, ஒரு திராவிட இயக்க கொள்கைக்கோ உணர்வுக்கோ அது எதிரானவர் கிடையாது,
அவர் அதை ஆதரிச்சதும் கிடையாது.
ஆதரிச்சதும் கிடையாதா?
அவருடைய பகுத்தறிவு கொள்கைகள்லாம் அவரை வந்து ஏற்றுக்கிட்டதே இல்லை. அதனால் அதை
சிவாஜியை பற்றி சொல்லும்போது அந்த கட்சியெலாம் ஆரம்பிக்கும் போது இதுதான் என்னுடைய இடம், என்னுடைய அடையாளம்னு பெரியார் திடலுக்கு வந்து கொஞ்ச நேரம் அழுதுட்டு போனாருன்னு மூத்த பத்திரிகையாளர்கள் பலர் பதிவு செஞ்சிருக்காங்க.
பெரியார்கிட்ட இருந்தவருங்க.
ஈரோட்லேயே வாழ்ந்தவர். குடியரசு பத்திரிகை நடத்தும் போது கலைஞரோட பெரியாரோட பெரியார் மாளிகையில் குடியிருந்தவங்க அவங்க. அதில் தான் அவர் வளர்ந்துக்கிட்டு வந்தார். பராசக்தியில் நடிக்கும்போது திராவிட நாடு பத்திரிகையில் பைண்டிங் செக்ஷனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார்.
சிவாஜி.
ஆமாம், நாடகமெல்லாம் போயிடுச்சு, சரியாக வரல. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது அண்ணாவனுடைய பத்திரிகையில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அண்ணாவனுடைய பொழுதுபோக்கு என்னன்னா, பிரமாதமாக வந்திருக்கிற ரொம்ப பெருசாக பேசப்படுகின்ற ஆங்கில படங்களை சிவாஜியை போய் பார்த்துட்டு வர சொல்லுவார்.
சரி.
பார்த்துட்டு வர சொல்லி அந்த சீனெல்லாம் நடிக்க சொல்லுவார்.
ஓ, அந்த இங்கிலீஷ் பட மேனரிசத்தோட.
அந்த படத்தில் எப்படி நடிக்க அதெல்லாம் பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஒரு சார்ல்ஸ் போயர் இருக்கார் பாரு. சார்ல்ஸ் போயருங்கிறது அந்த காலத்தில் மிகப்பெரிய நடிகர், குணச்சித்திர நடிகர். அவருடைய சாயல் வந்து சிவாஜியினுடைய நடிப்பில் நிறையா இருக்கும்.
ஓ ஓ.
அந்த சாயல் நிறையா இருக்கும். தமிழ்நாட்டினுடைய சார்ல்ஸ் போயர் மாதிரி. அப்புறம் தான் திடீர்னு ஏதோ ஒரு கிறுக்குத்தனமாக அண்ணா வந்து மர்லோன் பிராண்டோன்னார். மர்லோன் பிராண்டோ சார்ல்ஸ் போயரோட கம்பேர் பண்ணுவோம், மர்லோன் பிராண்டோ அவ்வளோ பெரிய நடிகர் இல்லை. ஆனால் அன்னைக்கு வந்து மிக பிரபலமான நடிகர்னு எடுத்தவர் வந்து மர்லோன் பிராண்டோ.
அப்போ வந்து பொதுவாக எல்லாரும் சொல்கிறாங்களே, ஒரு மர்லின் பிராண்டோ வந்து இன்னைக்கு வேர்ல்டு லெவல் ஃபேமஸ், ஆனால் சிவாஜியை அந்த அளவுக்கு அங்கீகாரம் இந்த இந்தியாங்கிற அமைப்பு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவரை வந்து அடையாளம் தெரியாமே வச்சாங்க. திமுகவை சேர்ந்தவருங்கிற ஒரு அந்த இது அவர் வெளியே வந்தாலும் கூட அவருக்கு அவரை வந்து பெருசாக்க விடாமல் எந்த பல பாலிட்டிக்ஸை பண்ணிக்கிட்டே வந்தாங்க.
ம்
அவரோட நடிப்புக்கு அங்கீகாரம் கொடுக்காம என்ன பிரச்சனைன்னா, அந்த நேரத்தில் வங்காள படங்கள் தான் எதுக்கு எடுத்தாலும் ப்ரைஸ் வாங்கும்.
ம் ம்
அவன் என்ன குப்பை எடுத்தாலும் பிரசிடென்ட் அவார்டு எடுத்திங்கன்னா பெங்காலி படமாக இருக்கும். அப்போ உத்தம் குமார்னு ஒரு நடிகர் வங்காளத்தில் இருந்தார். அவரை அடிச்சுக்கிறதுக்கு நடிகரே கிடையாதுன்னு அவனுக்கு சொல்லுவானுங்க வங்காளிகள்.
ம்
அப்போ தான் என்னாச்சு, சிவாஜியினுடைய படம் அமரதீபம், அதே படம் பெங்காலியில் ஹொரோனா சூர்னு வருது.
ம்
ரெண்டுக்கும் பேஸ் வந்து ரேண்டம் ஹார்வெஸ்ட்டுங்கிற ஒரு இங்கிலீஷ் படம். இதை பேஸ் பண்ணி ரெண்டு படமும் எடுக்கிறாங்க. அவங்க தனியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இவர் தனியாக. உத்தம் குமார் அதில் நடிக்கிறார் கொரோனா சூரில், இதில் சிவாஜி நடிக்கிறார். கம்பேரிசனில் சிவாஜியினுடைய கால் தூசுக்கு கூட உத்தம் குமார் வருது.
ம்.
கம்பேரிசனில் காலி ஆயிட்டார். அப்போ தான் பார்த்தாங்க இந்த ஆளை வளர விட்டா எல்லா, அதனால் டெல்லியில் லாபி பண்ணி லாபி பண்ணி ஒரு எந்த இதுவுமே கிடைக்க விடாமல் தடுத்து.
ஓ, பெரிய டெல்லி லாபி இருக்குது. காரணம் ஒரு தமிழருங்கிறனாலயா?
உத்தம் குமாருக்கு எதிராக வர்றாரு, விடாத வடநாட்டு நடிகருக்கு எதிராக வர்றாரு.
ஆ ஆ.
அந்த கோபத்தில் அவர் மேலே இருந்த இன்னொரு ஆள் யாருனாக்கா திலீப் குமார். ஹிந்தி பட உலகத்தினுடைய முடிச்சூடா மன்னன், பெரிய நடிப்பு சிகரம் அப்படிங்கிறது அவர் தான். இன்றைக்கும் சொல்கிற அவருடைய சில படங்கள்ல எல்லாம் அது அந்த அளவுக்கு யாராலும் நடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நடித்தவர். பரிதாபத்துக்குரிய இதாக மாறினார். ஒன்றும் இல்லைங்க, மலைக்கள்ளன், எம்ஜிஆர் நடித்த மலைக்கள்ளனை வந்து திலீப்குமாரை போட்டு தான் எடுக்கிறாங்க ஹிந்தியில்.
எம்ஜிஆருக்கு நடிப்புக்கு பக்கத்தில் கூட வரல. அதை விட வேடிக்கை, எங்கள் வீட்டு பிள்ளைகளை எம்ஜிஆருனுடைய Telugu, அதில் ஹிந்தியில் வந்து திலீப்குமார் பண்ணுறாரு.
தெலுங்கு NT Ramarao
இன்றைக்கி அந்த படத்தை நீங்கள் வாங்கி போட்டு பாருங்கள், பாவமாக இருக்கும் திலீப்குமார் பார்த்தா. ஐயோ எப்படி மாட்டிக்கிட்டு முடிக்கிறான் இந்த ஆள் அப்படின்னு.
அந்த பாட்டு உண்டா? நான் ஆணையிட்டால்
அதெல்லாம் அந்த படத்தை பாருங்கள், சவுக்கில் அடிக்கிற மாதிரி இருக்காது, என்னமோ டான்ஸ் ஆடிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொலை பண்ணிக்கிட்டு இருந்தான் அந்த ஆள். ஆனால் சிறந்த நடிகர் பரிசு வாங்கினார். அதை விட கொடுமை என்னன்னா, கௌரவம் படத்தை அதை வந்து திலீப்குமாரை போட்டு எடுக்கிறாங்க.
சிவாஜி கௌரவம்,
இந்த ஆள் படத்தை பார்த்துட்டு வர்றாரு. பிரேமாலயா ப்ரொடியூசர், அவர் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, பேர் மறந்துட்டேன். இந்த வறுமை நிறம் சிகப்பெல்லாம் எடுத்தவர் அவர். அந்த படத்தை பார்த்துட்டு திலீப்குமார் கேட்டாராம், இந்த ஆள் எவ்வளோ படிச்சிருக்கான் அப்படின்னாரு. பள்ளிக்கூடம் தான், 5ஆம் கிளாஸோ என்னமோ. கிடையாது, எங்கேயோ லண்டனில் படிச்சிருக்கான்.
சிவாஜியை பார்த்து
எங்கேயோ லண்டனில் படிச்சு இல்லை, இந்த ஸ்டைல் வரவே வராது.
ம்
பயந்துட்டார், நடிக்க முடியல. தங்கப்பதக்கம் படத்தில் சிவாஜி ரோலை பண்ணுறாரு, Chowdhury role. He came nowhere. இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் விட்டா இந்த ஆள் எல்லா அவார்டையும் வாங்கிட்டு போடுவான்னு பயந்துட்டாங்க. ஒரு லாபி உட்காந்து இவரை வர விடாமல் அடித்தாங்க. அதில் நம்ம தமிழ் ஆட்கள் உண்டு. பிரேமாலயா வெங்கட்ராமன் அவர் எனக்கு சொன்னது இந்த செய்தி.
ம் அவங்களுமா?
கௌரவம் படத்தை பார்த்துட்டு ஒரு வாரம் அந்த ஆள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, இந்த எப்படியா என்னால் நடிக்க முடியும், எப்படியா நடிக்க முடியும். பாகப்பிரிவினை படத்தில் அவரை தான் போட்டாங்க, திலீப்குமார் தான் சிவாஜி ரோலில் போட்டாங்க.
ம்
கையெல்லாம் மடக்கிட்டு நடிக்க முடியாதுன்னு போயிட்டாங்க, நடிக்க முடியாதுன்ட்டு போயிட்டாங்க.
ம்
ஷம்மி கபூர் ஒரு பிரபலமான நடிகர், ஹிந்தி படத்தில் முடிச்சூடா மன்னன், நாங்களாம் பைத்தியம் அலைவோம். அந்த மாதிரி ஹிந்தி பட உலகில் எங்களுக்கு ரொம்ப கவர்ந்து இழுத்த ஒரு நடிகர்னு ஒருத்தர் உண்டுன்னா ஷம்மி கபூர். ஃபிலிம்ஃபேரில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. சத்ருகன் சின்ஹாங்கிற நடிகரோட பேட்டியில் பேசிக்கிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரியான பல்வேறு முகங்களை காட்டக்கூடிய ஆட்கள் நம்முடைய நடிகர்களில் யாராவது இருக்காங்களான்னு சத்ருகன் சின்ஹா இந்த அளவுக்கு யார் முடியும் அப்படின்னு ஒரு ஹாலிவுட் நடிகரை பற்றி சொல்லும்போது சத்ருகன் சின்ஹா, அதுக்கே எங்கேயோ போய் தேடுற, we have our Sivaji Ganesan, the man with 1000 faces, எங்கே போய் தேடுற, கம்பேர் பண்ண முடியாது.
ஆமாம்,
ஷம்மி கபூர் சொல்கிறார், ராஜ்கபூருடைய தம்பி. அதுக்கடுத்து அப்படி சொல்கிற அப்படி ஹிந்தி பட உலகத்தில் மிகப்பெரிய சிறந்த நடிகர் சொல்லப்பட்ட சஞ்சீவ்குமார் அவர்கிட்ட கேட்குறாங்க. ரீடர் டைஜஸ்ட்ங்கிற ஒரு அமெரிக்கன் மேகசைனில் பேட்டி கொடுக்குறாரு. உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாருன்னு? எங்கள் ஊர்லேயே இருக்கிறாரு. யார்? சிவாஜி கணேசன். எப்படி சொல்கிறீங்க? வேர்ல்டு கிளாஸ், வெறும் இந்தியன் இல்லை, வேர்ல்டு கிளாஸ். அதெல்லாம் நாங்களாம் நினச்சி பார்க்க முடியாது. அதை மிஞ்சின நடிகனே கிடையாதுன்னாரு.
உலகநாயகன் சிவாஜி கணேசன் தான்.
ரீடர்ஸ் டைஜஸ்ட்ங்கிற உலக பத்திரிக்கை, நம்பர் 1 பத்திரிக்கை, உலகத்தில் சர்க்குலேட் ஆகிற பத்திரிகையில் கொடுத்த பேட்டி. நீங்கள் இங்கே ஒரு பாரத் அவார்டு கொடுக்க மாட்டேன்ட்டி.
ஏன் அதுதான் எல்லாரும் கேட்குறாங்க.
லாபி, டெல்லி லாபி ஒழிச்சு கட்டிங்க.
டெல்லி லாபி
அதுக்கு நம்ம ஆட்களே தோண போனாங்க.
இல்லை, ஒரு தமிழருக்கு முக்கியத்துவம் தரக்கூடாதுன்னு நினைச்சிட்டாங்க தமிழர்களே.
அதுக்கு நம்ம ஆட்களே தோண போனாங்க. அதெல்லாம் நான் சொல்கிறது. ஆமாம். அப்போ தான் நாங்கள் வந்து ஒரு கல்லூரியில், என்னுடைய கல்லூரிக்கு அவரை கூப்பிட்டேன். என்னுடைய நண்பர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், நடிகர் திலகத்தினுடைய டாக்டர் அவர் தான், அவர் நெருங்கிய நண்பர். நான் சொன்ன அவர்கிட்ட போய், ராதாகிருஷ்ணன், சிவாஜி அவர்கள் வந்து எம்எம்சிக்கு வரவே இல்லை, மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜுக்கு அவர் வரவே இல்லை. இந்தியாவினுடைய நம்பர் 1 மருத்துவக் கல்லூரி, முதன் முதலாக உருவாக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரி, அதில் ஒரு இவர் வரலைன்னா என்ன இருக்குது? நான் வந்து அந்த தமிழ் மன்றத்தினுடைய செக்ரட்டரியாக இருக்கிறேன், இந்த நேரத்தில் வரலைன்னா என்ன இருக்குது, வரணும் அப்படின்னு இவர் போய் சொல்லியிருக்கிறாரு. சிவாஜிக்கு என்ன நல்லா தெரியும். டே அவன் என்னை கூட்டிகிட்டு போய் எதாவது பண்ண போகிறான்டா அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
உடனே ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணிட்டாரு, டே நீங்கள் வாடா அப்படின்ட்டார். என்ன போட வாடான்னு தான் பேசுவார். வாடா போனேன், பார்த்தாரு, என்னடா உன் காலேஜில் கூட்டு போய் நான் அசிங்கப்படுத்த முடிவு எடுத்துட்டியா அப்படின்னாரு. நீங்கள் வாங்க, அங்கே உங்களுக்கு எப்படி வரவேற்புக்குதுங்கிறத பாருங்கள், அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேங்கிறத கேளுங்கன்னார். ஏதாவது ஆச்சுன்னு ஓடுவா, உன்னை சும்மா விட மாட்டேன்னாரு. வாங்க அதுக்கப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு காலேஜுக்கு கூப்பிட்டு போனேன். பசங்க ரெண்டு பக்கமும் பெண்கள் நின்று பூவெல்லாம் தூவி அவ முழிக்கிறார்.
ம்.
கல்லூரி மாணவர்கள் மத்தியில் கூட்டிக்கிட்டு போகிறான். சொல்கிறார் என்கிட்ட, டேய் 80s எம்ஜிஆர் ஆட்சி வந்துருச்சாமா, எம்ஜிஆர் ஆட்சி வந்துருச்சு.
எப்போ 80s நீங்கள் சொல்கிற காலகட்டம்? MGR ஆட்சி. ஆமாம். ஆ ஆ
காலேஜுக்கு வந்தால் தொப்பேன்னு வேண்டாம், கிளவேன் மாட்டான், எதோ சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க.
ஆ அப்போ அவருக்கு ஏஜ் 50க்கு மேலே தாண்டி இருக்கும்ல?
அவெல்லாம் சீனியர். நான் கூப்பிடும்போது வந்து முதல் மரியாதை படம் அந்த டைமில் வந்து அப்போ அவர் நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டார்.
85 தாண்டி. ஆ
வந்துட்ட போது நான் பேசினேன், உங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கவில்லை என்று சொன்னார்கள், சிரிப்பு தானே வந்தது.
ம்.
என்னை பார்த்தாரு, ஒரு பல்கலைக்கழகம் எப்படி தனக்கே டாக்டர் பட்டம் கொடுத்துக்கோ, நீங்கள் தானே கொடுக்கணும், உங்ககிட்ட அங்கீகாரம் கேட்கணும்.
<laughs> நீங்கள் கொடுத்தது. ஆ
அப்போ தான் எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துருந்தாங்க.
<laughs>
ஓ, நீங்கள்லாம் அங்கீகாரம் கொடுக்கணும், பல்கலைக்கழகங்க நீங்கள் அப்படின்னு. மேலேருந்து ஒரு குரல், ஐஸ் அப்படின்னா.
யாரு?
ஒரு மாணவன். அப்படி பார்த்தேன், நல்லா பார்த்து சொல்லு, ஒரு தகுதி இல்லாத ஆளையா நான் பாராட்டிகிட்டு இருக்கிறேன், உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, இது ஐஸா? நான் சொல்கிற வார்த்தையை குறைச்சல் தம்பி, புகழ்ந்து பேசுறது என்கிட்ட தமிழ் இல்லை.
ம்.
அப்போ வைரமுத்து அதை எழுதலை, தமிழுக்கு இல்லை தட்டுப்பாடு, மெட்டு போடு மெட்டு போடு தமிழுக்கு இல்லை தட்டுப்பாடு.
ஆமாம், அது டூயட் 93 94 தான்.
அது அந்த அந்த வரிகள் வராத போது நான் எழுதின, நான் சொன்ன வசனம் என்கிட்ட தமிழ் இல்லை, அவரை பாராட்டி பேசுறது.
இவரை பாராட்ட.
அப்போ தான் சொன்னார், இவனை நான் என்னமோ நினச்சேன், இவங்க அண்ணன் வந்து ஐயா காலேஜில் ரொம்பத்துக்கு எங்கள் அண்ணன் ராஜாராம் தெரியாது, சபாநாயகருடைய தம்பி அல்லவா அப்படின்னும் போது தான் பசங்க, ஸ்பீக்கருடைய தம்பியாக வந்து எம்ஜிஆர் கேட்க கூப்பிட்டு வந்திருக்கான்.
ம் ம். ஸ்பீக்கர் கிட்ட.
அதெல்லாம் அது பண்ணிட்டு அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் பிரசவ வேதனையில் இருக்கிற பொண்ணுங்க வந்து இவன் அவன் பேசிக்கிட்டே இருந்தான்னாக்கா அந்த பிரசவ வேதனை மறந்துட்டு அவன் பேச்சை கட்டுக்கிட்ட பிள்ளைய பெற்றுருவாளுங்க, இவன் அவனையே மிஞ்சிடுவான் போட்டிருக்கு அப்படின்னு பேசி இது பண்ணார். அப்போ அவர் சொன்னார்,
ஆனால் அவருக்கு அந்த வேதனை இருந்ததா? தமிழ்நாடும் இந்தியாவும் தன்னை அங்கீகரிக்கல, தான் பிறந்த மண் தன்னை அங்கீகரிக்கல, வேதனை இருந்தது.
அது இருந்து அதான் நான் சொன்னேன், நீ பல்கலைக்கழகம், நீ அங்கீகாரம் கொடுக்கணும், உனக்கு எதுக்கு பால அந்த இது பாபா ஃபால்கே அவார்டு, தாதா சாஹப் ஃபால்கே அவார்டுக்கு அவர் கொடுத்தாங்க.
செவாலியே கொடுத்தாங்க.
அப்போ நான் போனேன் அவர் வீட்டுக்கு, இது எதுக்குங்க ஏற்றுக்கிறீங்க ஏண்டான்னாரு. உங்களை பல்வேறு வகையில் அசிங்கப்படுத்திருக்கிறான், அவன் கொடுக்குற அவார்டு என்னத்துக்கு தேவையில்லை போட்டு போங்க அப்படின்னு.
ம்.
கலைஞர் அதுதான் பண்ணார். அவருக்கு தாதா சாஹப் ஃபால்கே அவார்டு கொடுத்தாங்க. ரொம்ப நாசூக்கா என்னை விட சிறந்த சினிமாக்காரன் எடுத்தால் அது சாந்தாராம், அவருக்கு கொடுங்க, அவர் வாங்கினப்புறம் தான் நாங்கள்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு அழகாக கொடுத்துட்டு போயிட்டார். வாங்குறதுக்கு மறுத்துட்டார். அந்த அங்கீகாரம் அவர் லைக் பண்ணல. வடக்கத்தையே நீ என்ன அந்த அங்கீகாரம் பண்ணுறது, அந்த கர்வம் கலைஞருக்கு அது இருந்தது. அதைத்தான் நான் சொன்னேன், தேவையில்லாத பிரச்சனை வரும்டா, அவனை ஏற்றுக்கிட்டோம்னா ஒரு அரையணா பொறாத பட்டம், ஏண்டா நீ எல்லாம் கொடுத்த பட்டத்தை விட வேடா, இதெல்லாம் நடிகர் திலகம்னு யாரோ ஒரு வாசகம் கொடுத்தாண்டா எனக்கு, அதுக்கு மேலே என்னடா பட்டம் எனக்கு.
கண்டிப்பாக இன்றும் அவருடைய வசந்த மாளிகையை ரீபிரிண்ட் போட்டு டிஜிட்டலில் பண்ணுறாங்க. இன்னும் வயதில் குறைந்த 45 வயசு, அது 45 வயசு நபர்னா அவர் காலத்துக்கு சின்ன பையன் தான்.
புது படம் அந்த மாதிரி ஓடுதுங்க,
45 வயசுங்கிறது கம்மி. அவர் காலத்தாள்னா 65 70 இருக்கணும். 45 வயது நடுத்தர வயது இளைஞர்களும் பெண்களும் போய் பார்த்து எங்கள் அப்பா ரசிப்பார், எங்கள் அப்பாவோட சேர்ந்து இந்த படத்தை நாங்கள் அழுதுட்டு பார்த்துருக்கோம்.
பார்த்துட்டு வர்றாங்களே, என்ன மாதிரி நடிச்சிருக்கார் சாருங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு
கண்டிப்பாக இன்றைய இளைய தலைமுறை, நம்ம தமிழ் சமூகம், நடிப்புலகம் எந்த துறையில் இருந்தாலும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய தமிழ் ஆளுமை அவர். தமிழ் சமூகத்தில் இந்த மாதிரி படைப்பாளிகள் கொண்டாடப்படணும், கொண்டாடப்படுவது இல்லை. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை சொன்னீங்க, அதுவும் நம்ம சமூக நீதி அரசியலோடு பொருத்தி பார்க்கணும். அவர் அதை எப்படி எதிர்கொண்டார், அவருடன் பழகியவர், அவர் உங்களை செல்லமாக உரிமையுடன் பேசி பழகியிருக்கிறார். அந்த அனுபவங்கள்லாம் இனி அடுத்த தலைமுறை கடத்தப்படணுங்கிறதுக்காக தான் அந்த நேர்காணல். அவரை பற்றி பேசினா இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ச்சியாக பேசலாம். நிறையா பேர்
ஒவ்வொரு பாட்டையும் அவர் நடித்த ஒரு பாத்திரத்தையும் எடுத்து ஒரு மாதம் பேசலாம், ஒரு மாதம் பேசலாம்.
கண்டிப்பாக அந்த மாதிரி நம்ம நிறைய பகுதி பகுதியாக பேசுவோம்.
இப்போ என்சைக்ளோபீடியா மாதிரி 24 வால்யூம் கொண்டு வரலாம். அந்த நடிப்பு அவ்வளோ இருக்கு.
கண்டிப்பாக அவ்வளோ இருக்குது, அவ்வளோ இருக்குது. இருந்தாலும் இன்று ஒரு முக்கியமான செய்தியை பதிவு செஞ்சுருக்கீங்க. பச்சை தமிழன் சிவாஜி கணேசனுக்கு டெல்லி செய்த துரோகம்ங்கிறது ஒரு மிக முக்கியமான அரசியல்.
துரோகம்னு சொல்ல மாட்டோம்.
டெல்லி லாபி,
டெல்லியில் வந்து நடத்துகிற இதுக்கு டெல்லிக்காரர்கள் மேலே குறைய சொல்ல மாட்டோம். அந்த லாபியை பண்ணது நம்ம ஆட்களே தான் பண்ணாங்க.
அதான் அந்த விஷயத்தை வந்து பதிவு செஞ்சுருக்கீங்க. இதெல்லாம் வருங்கால தமிழர்களுக்கு ஒரு பாடமாக அமையட்டும். வழமை போல் உங்களுடைய பழமையான மலரும் நினைவுகளை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பற்றி நம்ம பார்வையாளர்களுக்கு, JeevaToday பார்வையாளருக்கு, உங்கள் விருப்பமான நேயர்களுக்கு உங்களுடைய பாணியில் அழகாகவே எடுத்து சொல்லியிருக்கீங்க. நன்றி.